முன்னெடுப்பு என்ன சார்?
ராகுல் காந்தியோட விஜய் பேசிட்டு வர்றதா, கூட்டணி தொடர்பா பேசிட்டு வர்றதா சொல்றாங்க.
Meriba paneer soda. I trust Meriba.
எங்களுடைய கொள்கை எதிரியாக பாரதிய ஜனதா கட்சியை சொல்லிவிட்டோம். அந்த கட்சியோடு இருக்கும் எந்த கட்சியோடும் நாங்கள் கூட்டணி இருக்க ஒரு சதவீதம் இல்லை. அதற்கான ஒரு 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 பாயிண்ட் புள்ளி சதவீதம் கூட வாய்ப்பு இல்லைன்றது தெளிவா. அனைவருக்கும் வணக்கம். அதாவது தீவிர வாக்காளர் திருத்தத்தை எதிர்த்து இன்னைக்கு தமிழகம் முழுவதும் எங்களுடைய தளபதியுடைய உத்தரவிற்கு தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களும் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழகத்துல கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான மக்கள் வந்து வாக்களிக்கும் உரிமை இழக்கிற அபாய அபாயம் இருக்கு. அதன் காரணமாக இது ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும், இதை நாங்க கண்டனமாக தெரிவிக்க வேண்டும் என்ற காரணத்தினால இன்னைக்கு வந்து இந்த ஆர்ப்பாட்டம் வந்து தமிழகம் முழுவதும் நடக்குது. இதுல பல விதத்துல ஒரு சராசரியா இது ஒரு இந்த இந்த பணிகள்ல நிறைய நிறைய சிக்கல்கள் இருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, அறுபத்தி ஒன்பதாயிரம் பூத்துகளுக்கும் அறுபத்தி ஒன்பதாயிரம் பிஎல்ஓ நியமிச்சிருக்காங்க. அதுல பெரும்பாலும் ஆசிரியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள். அவங்க வந்து பள்ளிக்கூடங்களுக்கே போய் அவங்க வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிச்சு அவங்க போய் ஒவ்வொருத்தரும் பார்க்கணும். இந்த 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 அரசு வந்து எவ்வளவு தூரம் இந்த ஆசிரியர்களை கொடுமைப்படுத்தினா இந்த அளவுக்கு வந்து இவங்களுக்கு நாலரை வருஷம் எல்லா உரிமைகளையும் பறிக்கப்பட்டு ஒவ்வொரு இடத்துலையும் ஆசிரியர்களை அடிமைகள் போல நடத்தி வருகிறார்கள் அந்த தமிழக அரசு.
சார், குறிப்பா
இதுல திமுகவினர் நிறைய பேர் வந்து அந்தந்த பிஎல்ஓக்கள் தான் அவங்களுடைய அவர்களை இன்ஃபுளுன்ஸ் பண்ணி அவர்களை மிரட்டப்பட்டும் அவர்கள் வந்து அந்த ஃபார்ம்களை வாங்கி நிறைய இடத்துல பண்ணிக்கே வந்து செய்திகளை வந்துருந்துச்சு. நிறைய இடத்துல அந்த ஃபார்ம்கள் வந்து தூக்கி போடப்பட்டிருக்கு, கிழிச்சு போடப்பட்டிருக்கு, நிறைய இடத்துல தூக்கி போடப்பட்டிருக்கு. இதனால நீங்க கடைசியில நம்ம பிப்ரவரியில புதுசா வாக்காளர் பட்டியல் வர்றப்ப கோடிக்கணக்கானோர் வாக்களிக்கும் உரிமை இழக்கிற ஒரு அபாயம் இருக்கு. இது தமிழகத்துல புது சூழ்நிலை. இது பெரும்பாலான மக்களுக்கு என்னன்னா, அவங்க ஓட்டர் ஐடி வச்சிருந்தா மட்டும் ஓட்டு போட முடியும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில இந்த எனுமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணா மட்டும்தான் வாக்களிக்க முடியும். ஸோ அது நிறைய மக்களுக்கு தெரியவில்லை. இதை வந்து இவ்வளவு அவசரமாக பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதை இதை சரி செய்யறதுக்கான பல வழிகள் இருக்கு. நிறைய இடத்துல முறைகேடுகள் செய்ய முற்படுறாங்க. எங்களுடைய தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளும் பல இடத்துல வந்து அனுமதிக்கப்படவில்லை, அவங்க பக்கத்துல கூட கொடுக்கறதில்ல. ஸோ இது கோடிக்கணக்கான மக்களுடைய வாக்களிக்கும் உரிமையை இழக்கிறதுக்கான ஒரு வழியா இருக்க போது
போலி வாக்காளர்களை நீக்க போலி வாக்காளர்களை நீக்குவதற்காக தான் இந்த மாதிரி.
சார், இப்போ நீங்க வந்து திமுக ஒரு பக்கம் வழக்கு, ஒரு பக்கம் அந்த பணிகளை மேற்பார்வையிட சொல்றது ஒரு குற்றச்சாட்டு. ஆனா நீங்களும் பேசும்போது தவெகவினர் அந்த பணிகளை செய்யுங்கன்னு தானே சொல்றீங்க.
இல்ல, இதை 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 கண்டிப்பாக உதவி செய்ய வேண்டும்.
இது எப்படி முரணா?
ஆனால் இது இந்த ப்ராசஸ்ல நடக்கிற தவறுகளை நம்ம கண்டிப்பா சொல்லிருக்கோம். நீங்க எங்களுடைய தலைவருடைய வீடியோலயும் இது தெளிவா சொல்லிட்டார். இது கண்டிப்பாக, ஏன்னா ஒரு பத்து லட்சம் போலி வாக்காளர்கள் நீங்க சரி செய்ய எப்படி நீங்க வந்து கேஸ் கனெக்ஷன்ல பல லட்சம் போலி கேஸ் கனெக்ஷன் இருக்குன்னு எப்படி சரி பண்ணீங்க? ஆதார் கார்டு இருந்துச்சு சரி பண்ணீங்கல்ல. பல லட்சம் பேங்க் அக்கௌண்ட் இருந்துச்சு, அந்த பேங்க் அக்கௌண்ட்டை நீங்க சரி பண்ணணும். போலி பேங்க் அக்கௌண்ட் சரி பண்ணி எப்படி சரி பண்ணீங்க? இதே மாதிரியா எல்லாருக்கும் கேஸ் கனெக்ஷன் நாங்க கேன்சல் பண்ணிடுறோம், கேன்சல் பண்ணிட்டு புதுசா நீங்க வந்து இன்னைக்கு இருந்து புதுசா ஃபார்ம் கொடுக்கணும்னு சொன்னீங்க. இதுல மட்டும் ஏன் இவ்வளவு லெத்தாஜிக்கு? இது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? நீங்க இந்த பணிகளை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சிருந்தீங்க, போன வருஷம் இதே டைம்ல செஞ்சாங்க. அப்ப இதே மாதிரி செஞ்சீங்கன்னா பரவாயில்ல. இன்னைக்கு டைம் இல்லையா, ஒரு மாசத்துக்குள்ள எப்படி கொடுக்க முடியும்? இதை குறுக்கு வழியில் திமுகவினர் பயன்படுத்திக்கிறாங்க தான் எங்களுடைய குற்றம்.
தவெகவுடைய அடுத்த முன்னெடுப்பு என்ன சார்?
சார், ராகுலோட ராகுல் காந்தியோட விஜய் பேசிட்டு வர்றதா, கூட்டணி தொடர்பா பேசிட்டு வர்றதா சொல்றாங்க.
நிறைய ரூமர்களுக்கு நிறைய அதுக்கு பதில் சொல்ல முடியாது. அந்த மாதிரி எதனா அறிவிப்புகள் இருந்தா கண்டிப்பா பொதுல பொது வழியில கண்டிப்பா அறிவிப்புகள் இருக்கும். ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது ரூமர்களுக்கு பதில் சொல்ல வேணாம்.
மதுரை எம்பி சிவவை கூட சந்திச்சதா சில சமூக வலைதளங்களை பதிவு
சார் அடுத்த
இல்ல இல்ல இது எல்லாமே ரூமர் தான்.
பண்ணியிருந்தாங்க.
நிறைய நீங்க ஒரு மாசமா ரெண்டு மாசமா நிறைய இந்த மாதிரி பேச்சுக்கள் நிறைய அங்க பேசிட்டாங்க, இங்க பேசிட்டாங்க, டெல்லியில இருந்து பேசிட்டாங்க, அந்த மாதிரி எதுவும் நடக்கவில்லை. இது ஏற்கனவே சொல்லிவிட்டோம்.
இல்ல தலைவர் இதுவரை கூட்டணி பத்தி பேசலையா சார்?
சார் அடுத்த மக்கள் சந்திப்பு சார்?
இல்ல, இதுக்கான ஏதாவது அறிவிப்புகள் பொதுவில் கொடுக்கணுமா இருந்தா பொது வழியில கண்டிப்பாக கொடுப்போம். அது மற்றபடி இந்த நிறைய ரூமர்கள் எல்லாம் நம்ம எடுத்து பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது நம்ம எங்களுடைய தலைவருடைய ஒரே குறிக்கோள் மக்கள்கிட்ட எங்களுக்கு பெரும்பாலும் மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்கு. மக்களை சந்திக்க வேண்டிய பணிகள் நிறைய இருக்கு. அதுல முன்னெடுப்புல இருக்கும். கண்டிப்பா அடுத்தடுத்த கட்டத்துல எங்களுடைய கட்சி முன்னெடுப்பு.
இல்ல, அடுத்த மக்கள் சந்திப்பு என்னைக்கு?
சார், தவெகவை காப்பாத்திக்கணும்னா நீங்க அதிமுகவோட வந்துருங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் பேசுறாங்க. உங்களை இன்னொரு பவன் கல்யாண் ஆக்குறோம்னா பேசுறாங்க. இங்க இருக்கிற அமைச்சர் முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் பேசுறாங்க.
யார் யாரு யார் யாரு பேசுறாங்களோ அவங்க வந்து அவங்களுடைய அவங்களுடைய நோக்கம் என்னன்னு மறந்துட்டு பேசுறாங்கன்னு அர்த்தம். அப்படி பேசுறவங்க வந்து ஒண்ணு திமுகவோட அன்கோல இருக்காங்களா, ஏன்னா அவங்களுடைய பிரதான எதிரி திமுக, பிரதான எதிரி திமுக. திமுகவை பேசுவதை விடுத்துட்டு அவர்கள் வந்து என்று தமிழக வெற்றி கழகத்தை பற்றி பேசுறாங்க. நாங்கள் எங்களுடைய எங்களுடைய எதிரி யாருன்னு சொல்லிட்டோம், எங்களுடைய கொள்கை எதிரி யாருன்னு சொல்லிட்டோம், எங்களுடைய அரசியல் எதிரி யாருன்னு சொல்லிட்டோம். அவர்களை பற்றி மட்டும்தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆட்சியில் இல்லாதவர்கள் பற்றி நாங்கள் பேசுவதில்லை.
கூட்டணிக்கு தானே கூப்பிடுறாங்க, தவறா ஒன்றும் பேசலையே உங்களை.
இல்ல இல்ல யார் கூட்டணிக்கு யார் வேண்டாலும் கூப்பிடலாம் கூப்பிடலாம்.
கூட்டணிக்கு வாங்க தானே சொல்றாங்க.
ஆனால் மற்ற தேவையில்லாத வார்த்தைகள் வந்து கண்டிப்பாக நாங்கள் என்றும் யாரை பற்றியும் தவறாக எந்த கட்சியை பற்றியும் பேசுவதில்லை. எங்களுக்கு எங்களுடைய கொள்கை எதிரியோ அரசியல் எதிரியோ தவிர்த்து வேற யாரை பற்றியும் பேசியதில்லை. அவர்கள் தவறாக பேசுறாருன்னு சொன்னீங்க, அதுக்காக நான் சொல்றேன், நாங்கள் யாரை பற்றியும் பேசவில்லை. அவர்கள் தவறாக பேசுகிறார் என்றால் அது அவர்களுடைய கொள்கையில் மாற்றம்
மெயின்
திமுக
ஏற்படும்.
சார், நீங்க மெயினா நீங்க வந்து பாஜக திமுக மட்டும்தான் சொல்றீங்க.
எதிர்ப்புன்ற ஒன்றை மட்டும் வச்சு பண்ணிடலாமா சார்?
ஆனா அதிமுகக்கு இடம் இல்லைன்னு இன்னும் அதிகாரப்பூர்வமா யாரும் சொல்லாம இருக்கு
இல்ல இல்ல அதிமுக இன்று ஆட்சியில் இல்லாத ஒரு கட்சி. இன்னைக்கு அரசியல் இல்ல இல்ல ஆட்சியில் இல்லாத கட்சி.
சார். இருந்தாலும் பலம் வாய்ந்த எதிர்கட்சியில அவங்க அப்படின்னு தானே இருக்காங்க.
அவர்களை சொல்லி நாங்கள் பேசி நாங்கள் தேவையில்லாமல் மக்களை குழப்ப வேண்டிய அவசியம் இல்லை.
சார், பீகார்ல தேசிய ஜனநாயக கூட்டணி பெரிய வெற்றி பெற்றிருக்காங்க. நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குமா சார்?
அதுதான் தெளிவாக சொல்லிட்டோம். எங்களுடைய நிலையில, எங்களுடைய கூட்டணி நிலையில போன மாசத்துக்கு முன்னாடி என்ன நிலைப்பாட்டோ அதுல எந்த மாற்றமும் இல்லை. எங்களுடைய கொள்கை எதிரியாக பாரதிய ஜனதா கட்சியை சொல்லிவிட்டோம். அந்த கட்சியோடு இருக்கும் எந்த கட்சியோடும் நாங்கள் கூட்டணி இருக்க ஒரு சதவீதம் இல்லை. அதற்கான ஒரு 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 பாயிண்ட் புள்ளி சதவீதம் கூட வாய்ப்பு இல்லைன்றது தெளிவாக சொல்லிட்டோம்.
சார் இல்ல சார் சார் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு இதன் மூலமா நம்ம உறுதியா சொல்ல முடியுமா சார்?
திரைத்துறையில இருக்கவங்க
நாங்கள் தான் ஏற்கனவே சொல்லிட்டோமே, எங்களுடைய நிலைப்பாட்டில் எங்களுடைய தலைவர் தான் முதல்வர் வேட்பாளர், எங்களுடைய வெற்றி தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் தான் முதல் வேட்பாளர். எங்களுடைய கட்சியின் தலைமையை ஏற்று யார் வருகிறார்களோ அது எங்களுக்கு கொள்கையில் எந்த முரண்பாடு இல்லை, கண்டிப்பாக இருப்போம். இதுல எந்த எந்த மாற்றமும் இல்லைன்றதான் நாங்கள் முன்னாடி இருந்த கொள்கை எங்களுடைய நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை.
சார், நடிகர் அஜித் வந்து எங்களை பிரிக்க பாக்குறாங்க, நான் விஜய்க்கு நல்லதுதான் பண்ணுவேன், இந்த இந்த மாதிரி வேலை பார்க்கறவங்க கொஞ்சம் அமைதியா இருந்தா
திரைத்துறையில தொடர்ந்து குரல் கொடுக்குறாங்க. அஜித் வந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
அவர் எங்களுடைய எங்களுடைய தளபதியுடைய நண்பர்.
நல்லதுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அதை நிறைய ஊடகங்கள், நிறைய அதுவும் ஆளுங்கட்சி சார்ந்த ஊடகங்கள் பிரித்து வெளியிட்டிருந்தார்கள். அதுக்கான ஒரு நல்ல கிளாரிபிகேஷன் கொடுத்திருக்காரு. அவருக்கு எங்களுடைய சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
அப்ப அஜித் ரசிகர்கள் ஓட்டுலாம் உங்களுக்கு தான் வருமா சார்?
நன்றி. இல்லை, நன்றி. பார்க்கலாம்.
சார், தலைவர் மீண்டும்
Meriba paneer soda. I trust Meriba.